ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து போர் நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். காலையில கூட வந்து இஸ்மாயில் ஹனியா அவர்கள் கொல்லப்பட்ட செய்தியை பார்த்திருப்போம். ஆனா அது இல்லாம இன்னொரு முக்கியமான விஷயமும் வந்து நேற்று இரவு நடந்திருக்குது. அதுதான் வந்து பாத்தீங்கன்னா இஸ்ரேல் முதல்ல பன்னெண்டு மணிக்கு என்ன பண்ணிருக்காங்கன்னா லெபனானுடைய தலைநகரமான பெய்ரூட்ல தான் தாக்குதல் முதல்ல செஞ்சிருக்காங்க பன்னெண்டு மணிக்கு. அதுக்கப்புறம் இரண்டு மணிக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா இஸ்மாயில் ஹனியா அவர்கள் இருந்த பில்டிங்ல வந்து தாக்குதல் நடந்திருக்குது. அப்ப அதுக்கு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே லெபனானுடைய பெய்ரூட்ல வந்து தாக்கியிருக்காங்க. இஸ்ரேல் தான் இந்த தாக்குதலை செஞ்சிருக்கு, எங்களுடைய குழந்தைகள் கொல்லப்பட்டதுக்காக நாங்க வந்து பதிலடி கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிதான் வந்து அந்த தாக்குதலை வந்து செஞ்சிருக்காங்க. அந்த தாக்குதல்ல வந்து இரண்டு பேர் இறந்திருக்காங்க, அறுபது பேர் படுகாயம் அடைந்திருக்காங்க அப்படிங்கக்கூடிய ஒரு தகவல் வந்து சொல்லப்படுது. அதுல வந்து பார்க்கும்போது முக்கியமான தலைவராக இருக்கக்கூடிய ஃபவுத் சக்கர் அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து கொல்லப்பட்டிருக்காரு. ஹிஸ்புல்லாவுடைய முக்கியமான தலைவர் அவரு, அவர் கொல்லப்பட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு இஸ்ரேல் அறிவிக்கிறாங்க. ஆனா இஸ்ரேல் இதுக்கு முன்னாடி பல தடவை வந்து தலைவர்கள் கொல்லப்பட்டதாக அறிவிச்சிருக்காங்க. இருந்தாலும் அது உண்மையா இருந்தா ஹிஸ்புல்லாவும் ஆகட்டும் இல்ல வந்து ஹமாஸ் ஆகட்டும் அவங்க தெரிவிச்சிருவாங்க. இன்னும் வந்து அவங்க எதையுமே தெரிவிக்கல. அவங்க அடிபட்டிருக்கா, அவங்க ஹாஸ்பிட்டல்ல இருக்காங்களா, இல்ல அந்த விபத்துல அவங்க சிக்கவே இல்லையா, இல்ல கொல்லப்பட்டிருக்காங்களான்னு சொல்லிட்டு நமக்கு எந்த ஒரு தகவலும் வந்து ஹிஸ்புல்லா தரப்புல இருந்து வெளியே வரல. ஆனா இஸ்ரேல் வந்து அவங்க கொல்லப்பட்டதா சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா இந்த ஒரு தாக்குதலும் நடந்திருக்குது. இப்ப இதன் காரணமாக என்ன ஆயிருக்குன்னா, இதுதான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய நியூஸா வந்திருக்கணும். ஆனா அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மணி நேரத்திலேயே வந்து அங்க ஒரு தாக்குதல் நடந்து அவங்க இறந்தனால என்ன ஆயிடுச்சுன்னா இந்த ஒரு நியூஸ் கூட வந்து வெளியே வராத அளவுக்கு அடுத்த ஒரு பெரிய செய்தி வந்துருச்சு. ஒரே நாள்ல இரண்டு இடத்துல ஒரு பெரிய செய்தின்னு தான் நம்ம சொல்லணும். ஆனா இஸ்ரேல் இதற்கு பொறுப்பேற்கிறாங்க. ஈரானில் நடந்த ஒரு தாக்குதலுக்கு இஸ்மாயில் ஹனியாவை கொன்னது நாங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்காவோ இஸ்ரேலோ வந்து அவங்க பொறுப்பேற்றுக்கல. ஆனா கவனிச்சு பார்க்கும்போது ஹவுதிக்கெல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, இவங்க போனாங்க, அமெரிக்காவுக்கு முடிச்சுட்டு வந்தாங்க, அமெரிக்கால இருந்து வந்ததுக்கு அப்புறம் நெத்தன்யாகு இந்த ஒரு தாக்குதலை பண்ணியிருக்காங்க. அப்ப இவங்க மீட் பண்ணி அதை பத்தி டிஸ்கஸ் பண்ணி தான் இந்த தாக்குதலை பண்ணியிருக்காங்க, இவங்க தான் அதுக்கு காரணம், பின்னாடி அமெரிக்கா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருக்காங்க. எல்லா தாக்குதலையுமே அமெரிக்கா பின்புலம் இருக்குது அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இப்ப கூட வந்து பார்த்தா கமலா ஹாரிஸ் அவர்கள் வந்து ஹிஸ்புல்லாவை தாக்குனதுக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்க அவங்களுக்கு சப்போர்ட் பண்றோம் இஸ்ரேலுக்கு, அவங்களை தற்காத்துக் கொள்வதற்கான எல்லா உரிமையும் இருக்கு, அவங்களுக்கு ஏதாவது தேவைன்னா நாங்க உதவி செய்யறோம்னு சொல்லிட்டு இப்ப அறிவிச்சிருக்காங்க. அறிவிச்சது மட்டும் இல்ல, போர்க்கப்பலை அனுப்பி வச்சிருக்காங்க லெபனீஸ் கோஸ்டை நோக்கி. அதுல வந்து பாத்தீங்கன்னா விமானம் தாங்கிய போர்க்கப்பல் வருது. இந்த போர்க்கப்பல் அப்படிங்கிறது காசாவுடைய போர் ஆரம்பிக்கும் போதுமே வந்து வந்துச்சு. அவங்க எப்பவுமே போர் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி போர்க்கப்பலை கொண்டு வந்து நிறுத்திடுவாங்க. ஹவுதிகளோடு மட்டும்தான் வந்து கப்பல்ல வந்து சண்டை போட்டுட்டு இருக்காங்க கடல்ல நின்று. ஆனா வந்து காசாலையும் வந்து கடல்ல நின்று கப்பல்ல வந்து சண்டை போடுற வேலையெல்லாம் இல்லை. இருந்தாலும் வந்து போர்க்கப்பலை கொண்டு வந்து நிறுத்தி வச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு நாலஞ்சு மாசம் கழிச்சு கொண்டு போயிட்டாங்க. இந்த மாதிரி இப்ப வந்து பார்த்தா போர்க்கப்பலை கொண்டு வராங்க லெபனீஸ் கோஸ்டை நோக்கின்னு சொல்லிட்டு ஒரு போஸ்டை வந்து அவங்களே வெளியிட்டிருக்காங்க. இதுக்கு வந்து இன்னைக்கு என்ன சொல்றாங்கன்னு பார்க்கும்போது ஹிஸ்புல்லா சொல்றாங்க, இன்னைக்கு நீங்க வந்து பிரச்சனையை ஆரம்பிச்சு வச்சிட்டீங்க, நாங்க வந்து உங்களுக்கு சரியான பதிலடியை கொடுப்போங்கிறாங்க. அதே வந்து லெபனான்ல இருக்கக்கூடிய வெளியுறவுத்துறை அமைச்சர் அவர் என்ன சொல்றாருன்னா, நாங்க ஐநா மூலமாக இந்த விஷயத்துக்கு வந்து நாங்க போய் அணுக போறோம் அப்படிங்கிறாங்க. ஐநா மூலமாக அணுகி எந்த ஒரு பிரயோஜனத்தையும் நம்ம பார்க்க முடியாதுன்னு நமக்கு தெரிஞ்சதுதான். ஆனா அவங்க அப்படி சொல்றாங்க. அடுத்து இப்ப என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது ஒரு எதிர்பார்ப்பா தான் இருந்திருக்கு. ஏன்னா வந்து ஹிஸ்புல்லா ஏற்கனவே வந்து சொல்லிட்டாங்க, நீங்க எங்க தலைநகரத்தை தாக்குனா நாங்களும் உங்களுடைய தலைநகரத்தை தாக்குவோம், நீங்க யாரை குறி வைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த ஆளை தான் நாங்களும் குறி வைப்போம்னு சொல்லிட்டு அவங்களும் சொல்லிட்டாங்க. கொஞ்ச நாளாகவே பார்த்தா பல இடங்களை வந்து ட்ரோன் வச்சு கேப்சர் பண்ணி வீடியோவை வெளியிட்டு தான் இருந்தாங்க. அவங்களும் ஒண்ணு வந்து உளவு தகவல்லாம் இல்லாதவங்க கிடையாது. ஹிஸ்புல்லாவும் வந்து அந்த மாதிரி நிறைய தகவல்லாம் எடுத்துதான் வச்சிருந்தாங்க. இன்னைக்கு ஐஃபா துறைமுகத்தை வந்து க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. அது இல்லாம அவங்களுடைய விமான நிலையத்தை வந்து ஸ்டாப் பண்ணி வச்சிருக்காங்க, என்ன வேணா தாக்குதல் நடக்கலாம்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இஸ்ரேல் என்ன பண்ணிருக்காங்கன்னா அண்டர் கிரவுண்டுக்கு போயிருங்கன்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அதனால வந்து அந்த ஏரியால டெல் அவிவ் பகுதியில இங்கெல்லாம் வந்து பார்த்தா இவங்க பண்ணிட்டு வந்திருக்காங்க பெய்ரூட்ல. அப்படி இருக்கும்போது அடுத்தது தலைநகரத்துலதான் அடிப்பாங்கன்னு சொல்லிட்டு அண்டர் கிரவுண்டுக்கு போக சொல்லிட்டாங்க. இது இல்லாம வந்து இஸ்ரேலுடைய ராணுவத்துல இருக்கக்கூடிய துணை தற்காப்பு தலைவர் அவர் என்ன சொல்றாருன்னு பார்க்கும்போது, நம்ம இன்னைக்கு வந்து நூறுல இருந்து முந்நூறு ஏவுகணைகள் வந்து ஹிஸ்புல்லாட்ட இருந்து வரும்னு சொல்லிட்டு நாங்க எதிர்பார்க்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா இவங்க அடிச்சிருக்காங்க, பதிலுக்கு அவங்களும் வருவாங்க அடிப்பாங்க. நாங்க வந்து நூறுல இருந்து முந்நூறு ஏவுகணைகளை எதிர்பார்க்கிறோம், ஆனா நாங்க வந்து தடுப்பு சாதனங்களோட தயாரா தான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஹாஸ்பிட்டல்லாம் நாங்க ரெடி பண்ணி சொல்லிட்டோம், ஏதாவது ஆனா கூட உடனே ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுன்னு சொல்லிட்டு இப்ப நிறைய வேலைகளை வந்து இஸ்ரேல் வந்து ஹிஸ்புல்லாவை தாக்கிட்டு வந்துட்டு அவங்க ரெடி ஆயிட்டு இருக்காங்க, அவங்கள்ட்ட இருந்து தாக்குதல் வரும்னு சொல்லி. ஈரான்ல நடந்த தாக்குதலுக்கு யாருமே பொறுப்பேற்கல. அங்கிருந்து வந்து இதுவரையுமே அது மர்மமா தான் இருக்குது, எப்படி தாக்கப்பட்டுச்சுன்னே தெரியலைங்கிறாங்க. அவ்வளவு பெரிய ஏவுகணை வந்திருக்குது, வந்திருக்கக்கூடிய சத்தம் கூட கேட்கலைங்கிறாங்க, யாருக்குமே தெரியல. இந்த அட்டாக் நடந்திருக்குன்னா இந்த அட்டாக் பக்கத்தால இருந்த பில்டிங் அங்க வந்து பக்கத்தால எல்லாம் பார்க்கும் போதெல்லாம் எல்லாரும் சேஃபா இருந்திருக்காங்க. இறந்ததே ரெண்டு பேர் தான், ஒன்னு இஸ்மாயில் ஹனியா அவர்கள், இன்னொன்னு கூட இருந்து அவங்களுடைய செக்யூரிட்டி கார்டு மட்டும் தான் இறந்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது வந்து எப்படி இது நடந்துச்சுன்னு தெரியல. அது மட்டும் நாங்களும் வந்து உறுதி செஞ்சிட்டோம்னா கண்டிப்பா வந்து என்ன பண்ணுவோம், யார் இதை செஞ்சாங்களோ அவங்க மேல போர் தொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி ஈரானும் வந்து சொல்லியிருக்காங்க. இப்ப இது எப்படி ஆயிருச்சுன்னா, பார்க்கும்போது இஸ்ரேல் நேரடியாக வந்து லெபனான்ல தாக்குதல் நடத்தியிருக்காங்க. அப்படி தாக்குதல் நடத்தினா ஹிஸ்புல்லா சொன்னாங்க நாங்களும் பதில் தாக்குதல் செய்யறதுக்கு தயாரா இருக்கோம் அப்படின்னு இருக்காங்க, திருப்பி கொடுப்போம்னு இருக்காங்க. இப்ப வந்து லெபனான்ல அடிச்சதுக்கு இஸ்ரேலுக்கு வரும். அது இல்லாம என்ன பண்ணிட்டாங்க, ஹமாசுடைய தலைவரை கொன்னுட்டாங்க இஸ்மாயில் ஹனியா அவர்களை. அதை வந்து இன்னும் வந்து அவங்க ஒத்துக்காட்டினாலும் சரி, வான் தாக்குதல் அப்படிங்கும்போது யார் செய்வா, இவங்க தான் செய்வாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் இருந்துட்டு இருக்கு. அதனால வந்து ஹமாஸ் என்ன சொல்லிட்டாங்கன்னா, இன்னிலாம் உங்களுக்கு பேச்சுவார்த்தை கிடையாது, நீங்க இனிமேல் வந்து ஆக்ஷனை பாப்பீங்கன்னு சொல்லிட்டு சமி அல் ஜராரி அவர்கள் அவர்கள் வந்து ஊடக பேச்சாளராக இருக்காங்க, அவங்க அறிவிச்சிருக்காங்க பதிலுக்கு இதுக்கு வந்து நாங்க இஸ்ரேலுக்கு வந்து அடி கொடுப்போம்ட்டு. அப்ப ஹமாஸ் வந்து என்ன பண்ணிட்டாங்க, தலைவர் கொன்னதுக்கு ஒரு வார்னிங் கொடுத்துட்டாங்க, அடிக்க போறாங்க. அடுத்தது வந்து பார்த்தா ஈரான் என்ன சொல்லிட்டாங்கன்னா, எங்க இடத்துல வச்சு இது நடந்துருச்சு, அதனால நாங்க வந்து என்ன பண்ணுவோம், கண்டுபிடிச்சு அடிப்போம்னு சொல்லிட்டாங்க. அப்ப பார்க்கும்போது லெபனான் ஒரு பக்கம் வந்து பார்த்தா ஈரான் இன்னொரு பக்கம் ஹமாஸ்ன்னு சொல்லிட்டு எல்லாரையுமே ஒரே நேரத்துல நேற்று ஒரு இரவுலயே வம்பு கிழுத்து வச்ச மாதிரி இருக்கு.
கொஞ்ச நாளா வந்து இஸ்ரேல் ஆயுதம் கிடைக்காம வந்து சும்மா இருந்துட்டு இருந்தாங்க, அடிப்போம்னு சொல்லிட்டே இருந்தாங்க. இப்ப அவர்களுக்கு தேவையான ஆயுதங்கள்லாம் வந்து இப்ப போயிருந்த சமயத்திலேயே வந்து என்ன பண்ணாங்க, அவங்க உறுதிப்படுத்தினாங்க, அனுப்பி விட்டாங்க. அந்த ஒரு விஷயம்லாம் இருந்து கொண்டிருக்கு. அது இல்லாம அவர்கள் பிரச்சனையை அடுத்த லெவலுக்கு கொண்டு போறதுக்கு தான் அவங்க முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதும் நம்ம சொல்லிட்டே இருந்தோம். எப்ப வந்து அந்த குழந்தைகள் மேல தாக்குதல் செய்யப்பட்டதை வந்து ஹிஸ்புல்லா மறுத்தாங்களோ, இஸ்ரேலுடைய சதி வேலை தான் அதுல இருக்குது, ஹிஸ்புல்லாவை போய் வம்பு கிழக்கிறதுக்காகத்தான் அவங்க இந்த வேலையை பண்றாங்க அப்படிங்கிற அளவுக்கு தான் வந்து ஆய்வாளர்கள் எல்லாமே வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு வந்து பார்க்கும்போது ஒரே நேரத்துல எல்லா பக்கமுமே பிரச்சனைகள் வந்திருக்குன்னு தான் சொல்லணும். ஹசன் நஸ்ருல்லா அவர்களையும் இவர்கள் குறி வச்சுட்டு இருக்காங்க. ரொம்ப நாளாகவே வந்து அவர்கள் எல்லாம் குறி வச்சுட்டு இருக்காங்க. ஹசன் நஸ்ருல்லா அவர்களுக்கெல்லாம் வந்து என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, நீங்க வெளியே வந்து மீட்டிங்க்கெல்லாம் போக வேண்டாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா வந்து இவங்க என்ன பண்றாங்கன்னா, நேரடியாக எங்கெல்லாம் கலந்துக்க போறாங்களோ வெளியே அங்கதான் வந்து அடிக்கிறாங்க. இஸ்மாயில் ஹனியா அவர்கள் கத்தார்ல இருந்த போது இவங்களால ஒண்ணுமே செய்ய முடியல. ஆனா கத்தார்ல இருந்து ஈரானுக்கு போயிருக்காங்க ஒரு ஃபங்க்ஷனுக்கு அப்படிங்கும்போது அந்த இடத்துல வச்சு அடிக்கிறாங்க. அதே மாதிரிதான் நஸ்ருல்லா அவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, மக்களை எல்லாம் கூப்பிட்டு ஒண்ணு சேர்த்தி தான் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இஸ்ரேலுக்கு எதிராக ஏதாவது அறிவிப்பு கொடுக்கறதா இருந்தா ஒரு ரெண்டு மூணு மாசத்துக்கு ஒரு தடவை அந்த மாதிரி அறிவிப்பெல்லாம் கொடுப்பாரு. இதுவரையும் பல தடவை கொடுத்துருக்காரு. அந்த மாதிரி பொது இடங்கள்ல கூடுற மாதிரியான விஷயங்கள் எல்லாம் தவிர்த்துக்கணும். அங்கதான் இஸ்ரேல் என்ன பண்றாங்கன்னா குறி வச்சு அடிக்கிறாங்க அப்படிங்கக்கூடிய தகவலை வந்து சொல்லியிருக்கிறதாக செய்திகள் வந்துட்டு இருக்கு. இது இல்லாம ஒரு பத்து இடங்களை வந்து லெபனான்ல குறி வச்சிருக்காங்க இஸ்ரேல. அதுல ஒரு இடமா தான் வந்து இப்ப தாக்கப்பட்டிருக்கு. இது இல்லாம ஒரு ரெண்டு முக்கியமான விஷயம் நேற்று வந்து பாத்தீங்கன்னா செய்திகள்ல வந்துச்சு. ஆனா நம்ம அதை இன்னைக்கு நம்ம போட முடியல, ஏன்னா எல்லாமே பிரேக்கிங் நியூஸே பார்த்துட்டு இருக்கிறதுனால அந்த ரெண்டு விஷயத்த சுருக்கமா பார்த்தலாம். முதல்ல வந்து பாத்தீங்கன்னா இஸ்ரேல் சிறையில இருக்கக்கூடிய காசாவை சேர்ந்த பாலஸ்தீனத்தை சேர்ந்த அங்க இருக்கக்கூடிய அப்பாவி மக்களை வந்து ரொம்பவே வந்து பாலியல் துஷ்பிரயோகம் செய்றாங்க, இன்னும் கொடுமையான கொடுமையெல்லாம் படுத்திட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு அங்கிருந்து சில வீடியோக்கள் வெளியே இருக்கு. வீடியோக்கள் வெளியாகிறனால இப்போ ரொம்பவே சர்ச்சை ஏற்பட்டனால இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா இஸ்ரேலு அதுல சம்பந்தமான ஒரு ஏழு பேர்த்த நாங்கள் கைது பண்ணியிருக்கோம்னு சொல்லிட்டு இஸ்ரேலுடைய ஜெயிலில் இருக்கக்கூடிய அந்த காவலாளர்கள், அந்த போலீஸு அவங்கள வந்து கைது பண்ணியிருக்க மாதிரி ஒரு ட்ராமா போட்டிருக்காங்க. அது வெறும் ட்ராமா தான், அதை அவங்களே ரிலீஸ் பண்ணிடுவாங்க. அவங்களே இனப்படுகொலை பண்ண சொல்கிறது, அதுக்கப்புறம் கொடுமைப்படுத்த சொல்கிறதுல அவங்களுடைய ஆர்டர் அது, அதை தான் அவங்க செஞ்சுட்டு இருக்காங்களோ தவிர அதுக்கு இவங்க பனிஷ் பண்ண மாட்டாங்க. இருந்தாலும் வீடியோ வெளியே வந்தனால அப்படி ஒரு சீனை போட்டிருக்காங்க. அங்கே வந்து ஜெயிலில் கொடுமையான கொடுமைகள் போய்கொண்டிருக்கு. அதுலேயும் அதிர்ச்சியாக இதுவரையும் இந்த பத்து மாசத்துல பாலஸ்தீனத்துலேருந்து இருபத்தி ஓராயிரம் நபர்களை வந்து கைது பண்ணிட்டு போயிருக்காங்களாமா. எவ்வளோ நபர்? இருபத்தி ஒன்றாயிரம்னா நினச்சிக்கோங்க. இறந்தவங்க நாற்பதனாயிரம் பேர்னா அதில் பாதி அளவுக்கு வந்து பார்த்தா ஜெயிலில் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அதில் நிறைய பேர் இறந்துக்கிட்டு இருக்காங்க, குழந்தைகள் இறந்துட்டு இருக்காங்க. குழந்தைகளையும் வந்து பாலியல் துஷ்பிரயோகம் பண்ணுறாங்க, பெண்களை பண்ணுறாங்க. ரொம்பவே கொடுமையான நிலைமை தான் அங்கே ஏற்பட்டு கொண்டு இருக்கு. சாப்பாடே கொடுக்கறதில்ல, ஒரு நாளைக்கு ஒரு நேரம் தான் கொடுக்குறாங்க. மருத்துவம் இல்லை, அவங்களுக்கு எந்த ஒரு பாதுகாப்பும் இல்லாமல் ரொம்ப கொடுமையான கொடுமைப்படுத்திட்டு இருக்காங்க. ரெண்டாவது விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று முழுவதுமே வந்து காசால செய்த தாக்குதல் பார்க்கும்போது குடியிருப்புகளாகவே குறி வச்சு தாக்கியிருக்காங்க. பல இடங்கள்ல, ஒரு இடம் நம்ம சொல்லவே முடியாது, பல இடங்கள்ல இருந்த குடியிருப்புகள் மேலே தாக்குதல் பண்ணியிருக்காங்க. அங்கே குடியிருப்புகள்ங்கிறதே எஞ்சி இருக்கக்கூடியது ஒரு இருபது பர்சன்டேஜ்குள்ளே தான் இருக்குது. மிச்சம் எண்பது பர்சன்டேஜுமே என்ன ஆயிடுச்சுன்னா அழிச்சிட்டாங்க. அப்போ ஒரு இருபது பர்சன்டேஜுங்கும் போது அங்கங்கே ஒவ்வொரு சில பகுதிகளில் ஒவ்வொரு சில கட்டிடங்கள் இருந்துட்டு இருக்கும். அந்த கட்டிடத்தில் எத்தனை பேர் இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிறக்கே இடம் இல்லை, எல்லாமே அழிக்கப்பட்டிருக்குங்கும் போது அந்த இருக்கக்கூடிய அந்த ஒரு கட்டிடத்தில் தான் ஒரு அறுபது பேர் எண்பது பேர் அந்த மாதிரி வந்து கொத்து கொத்தாக இருந்துட்டு இருப்பாங்க. நேற்று ஒரு பத்து இடத்துக்கு மேலே, குறைஞ்சது தான் பத்து பத்து இடத்துக்கு மேலே பில்டிங் மேலேயே தாக்குதல் பண்ணி காசாவில் வந்து பார்க்கும்போது பொதுமக்கள் வந்து பில்டிங்குள்ளே இருந்த ஒரே குடும்பத்தை சேர்ந்தவர்கள்னு சொல்லி அதிகமானவங்க வந்து நேற்று இறந்துருக்காங்க. இப்போ வந்து அவங்க குடியிருப்புகளையும் குறி வச்சு தாக்கி கொண்டு இருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடியும் அந்த தாக்குதல்லாம் செய்திருந்தாங்க. இருந்தாலும் இப்போ வந்து நேற்று முழுவதும் அதை மட்டுமே குறி வச்சு தாக்குன மாதிரி அதிகமான இழப்பு கட்டிடங்களோடு சேர்ந்து தான் இருந்திருக்கு. அதில் வேற அந்த பில்டிங் விழுந்திருக்கு பாருங்க, அதுலேயே ஒரு நூறு இரநூறு பேர் வந்து அடியில் சிக்கியிருக்காங்க. அவங்கள மீட்டெடுக்க முடியாமல் இன்னும் இருக்கிறாங்க. இப்போ அவங்க சொல்லும் போது எப்படி சொல்லுவாங்கன்னா, அவங்கள மீட்டெடுக்க முடியல, அவங்க வந்து சிக்கியிருக்காங்க, அவங்க தொலைஞ்சிட்டாங்க அப்படிங்கிற கணக்கு தான் சொல்லுவாங்க. ஆனால் எத்தனை நாளைக்கு அதை சொல்ல முடியும்? ஒரு ரெண்டு மூணு நாள் ஆகும்போது சிக்கினவங்க என்ன ஆயிடுவாங்க, இறந்துருவாங்க. அங்கே மீட்டெடுக்கிறதுக்கான சாதனங்களே இல்லை. எல்லாத்தையுமே அவங்க என்ன பண்ணிட்டாங்க, இஸ்ரேல் ராணுவம் அழிச்சிருச்சு. அப்போ அவ்வளோ பெரிய கட்டிடம் கீழே விழுகுது, நாலு மாடி கட்டிடம்னா கீழே இருக்கிறவங்களெல்லாம் எப்படி வந்து தூக்க முடியும்? ஒன்றுமே பண்ண முடியாது. அவங்க உள்ளக்குள்ளேயே சிக்கி அப்படியே இறந்துருவாங்க. அந்த மாதிரி காசால இதுவரையும் பில்டிங் கடையில் ஏராளமான பிணங்கள் இருந்து கொண்டு இருக்குது. அந்த வரிசையில் நேற்றும் பார்த்தீங்கன்னா நூற்றுக்கணக்கானவங்க அப்படி சிக்கியிருக்காங்க. இப்போ இது ரெண்டும் வந்து பார்த்தா நேற்று நடந்த ரொம்ப முக்கியமான செய்திகளாக இருக்குது. இதெல்லாம் தான் இப்போ வந்திருக்கக்கூடிய கள நிலவரமாக இருக்குது. அடுத்து ஏதாவது ஒரு அப்டேட் வந்தால் நம்ம தெரிவிக்கலாம்.